சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவர இருக்கும் ஒரு தமிழ் அதிரடி திரைப்படமாகும். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், பிஜு மேனன், வித்யுத் ஜம்வால், ருக்மணி வசந்த் ஆகியோர் நடித்து வருகின்றனர். இத்திரைப்படம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அறிவிக்கப்பட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இருந்து படப்பிடிப்பு நடத்தி வருகிறது. இத்திரைப்படம் ஐந்து செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வெளிவர உள்ளது. நடிகர்கள் சிவகார்த்திகேயன், பிஜு மேனன், வித்யுத் ஜம்வால், ருக்மணி வசந்த், விக்ராந்த், சபீர் கல்லரக்கல், பிரேம்குமார், சஞ்சய், சஞ்சனா நமிதாசு. படம் சுமார் எரிஸ் இருநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகிறது. சிவகார்த்திகேயன் முருகதாஸ் இயக்கத்தில் தனது இருபத்தி மூன்றாவது படமான மதராசி திரைப்படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இதற்கு இசை அமைக்கிறார். சிவகார்த்திகேயன் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் தனது இருபத்தி மூன்றாவது படமான மதராசி திரைப்படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ருக்மிணி வசந்த், விக்ராந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இதற்கு இசை அமைக்கிறார். சமீபத்தில் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் டீசரை படக்குழு வெளியிட்டது. மக்களிடம் இந்த வீடியோ பெருமளவு வரவேற்பை பெற்றது. இதுவரை யூடியூபில் இருபது மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளது. ஆக்ஷன் கலந்த கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருந்து வருகிறது. திரைப்படம் ஒரு அதிரடி ஆக்ஷன் திரைப்படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரைப்படத்தின் ஆடியோ உரிமையை ஜங்லி மியூசிக் நிறுவனம் வாங்கியுள்ளது. சிவகார்த்திகேயனை பிடித்தவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக்.